ගරු එම්.එම්. තහීර් මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි 6ක කාලයක් ලැබෙනවා.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். சபைக்கு தலைமை தாங்கும் கௌரவ உறுப்பினர் அவர்களே, ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தமான விடயங்கள் மேற்கொள்ளப்படுகின்ற இந்த அவையிலே இந்த நாட்டினுடைய நெல் உற்பத்தியிலே அம்பாறை மாவட்டம் 20 விதமான அரிசிகளை நுகர்வோருக்கு வழங்கி வருகின்றது. அதன் அடிப்படையிலே குறிப்பாக ஒரு வருட காலத்திற்குள் ஏற்பட்ட அனர்த்தத்தின் காரணமாக அம்பாறை மாவட்டத்திலே இருக்கின்ற சேனநாயக்க சமுத்திரத்தினூடாக ஏற்பட்ட அனர்த்தத்தின் காரணமாக அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற அதிகப்படியான வயல் நிலங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. 2 லட்சம் ஏக்கர் விவசாயம் இந்த பெரும்போகத்திற்கு செய்க பண்ணப்பட்ட போதிலும் 25 வீதத்துக்கு கூடுதலான விவசாயங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக அக்கரைப்பற்று, அட்டாளச்சேனை, கரவாகப்பற்று, நிந்தவூர், சம்மாந்துறை போன்ற பிரதேசங்களில் இருக்கின்ற இந்த வயல்காணிகள் சேதமுறப்பட்டிருக்கின்றது. எனவே ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தமாக இங்கே நாங்கள் விவாதிக்கின்ற போது வகையான பாதிப்புகள் ஏற்படுகின்ற போது மீண்டும் நாங்கள் வெளிநாடுகளில் இருந்து எமது நாட்டிற்கான அரிசிகளை இறக்குமதி செய்யப்பட வேண்டிய துர்ப்பாக்கிய நிலை தொடர்ச்சியாக ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுகின்றது. எனவேதான் இந்த ஒரு வருடத்திற்குள் காணப்பட்ட இந்த அனர்த்தத்துக்கு முற்றுமுழுதான ஒரு நிவர்த்தியை காண வேண்டிய தேவை காணப்படுகின்றது. குறிப்பாக இந்த பிரதேசங்களில் இருக்கின்ற விவசாயத்துக்கு பாதுகாப்பாக அமைந்திருக்கின்ற பாதுகாப்பு அரண்களை கொண்டிருக்கின்ற அந்த நிரந்தரமான பண்டுகள் மிக முறையான முறையிலே பேணப்படவில்லை. காரணம், சேனநாயக்க சமுத்திரத்தினூடாக இருக்கின்ற அந்த நீரை கொண்ட்ரோலிலே வைத்திருக்க முடியாத அளவிலே திடீரென்று விவசாயிகளுக்கு எதிரான முறையிலே அந்த நீர் திறந்து விடப்படுகின்றது. அனர்த்தம் ஏற்படுவதற்கு முன்பு இந்த திட்டத்தை எங்களுடைய அரசு அதிபரும் நீர்ப்பாசன திணைக்கள பொறியியலாளர்களும் இணைந்து செயற்பட்டால் அது சிறப்பாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். 100 அடிக்கு மேற்பட்ட நீரை அங்கே சேமித்து வைப்பதன் காரணமாக திடீரென்று கூடுகின்ற மழையின் காரணமாக இதனை திறந்துவிட வேண்டிய துர்ப்பாக்கிய நிலைகள் ஏற்படுகின்றது. எனவே இந்த இரு தரப்பினரும் ஒருமித்து இந்த செயற்பாடுகள் செய்வதன் மூலம் இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற விவசாயிகளுக்கான பாதுகாப்பை வழங்க முடியும் என்று கூறிக்கொள்வதோடு, தொடர்ச்சியாக இந்த பிரதேசத்தில் இவ்வகையான விவசாயிகள் பாதிக்கப்பட்டு வருகின்றார்கள்.
ඔබතුමාට තව විනාඩි 2ක කාලයක් පවතින්නේ.
அவர்களுக்கான நிவாரணத்தை இந்த அரசு வழங்க வேண்டும் என்று இச்சந்தர்ப்பத்திலே நான் கேட்டுக்கொள்வதோடு, எமது பிரதேசத்திலே குறிப்பாக நிந்தவூரினுடைய ஆதார வைத்தியசாலையில் அண்மையிலே அங்கு இருக்கின்ற நிர்வாகத்திலே சில பிரச்சனைகள், சர்ச்சைகள் ஏற்பட்டிருக்கின்றது. அந்த வைத்தியசாலையிலே மக்கள் வைத்திய சேவைக்காக சென்றிருந்த போது மக்களை, நோயாளிகளை சிறந்த முறையிலே பராமரிக்க முடியவில்லை அல்லது பார்க்கவில்லை என்ற காரணத்தினால் அங்கு இருக்கின்ற நோயாளிகள் அவதியுற்றிருக்கின்றார்கள். அந்த சந்தர்ப்பத்திலே அங்கு இருந்த மிக நீண்ட காலமாக 30 வருடங்களை தாண்டிய ஒரு சிரேஷ்ட தாதி உத்தியோகத்தரிடம் சென்று அந்த பொதுமக்கள் முறையிட்ட போது அவர் வைத்தியரிடத்திலே சென்று இந்த விடயத்தை கவனம் செலுத்துமாறு கேட்டபோது வைத்தியருக்கும் அவர்களுக்கும் இடையிலே ஏற்பட்ட வார்த்தை பிரயோகங்கள் மீது பிரச்சனை ஏற்பட்டு தற்போது அந்த சிரேஷ்ட தாதி உத்தியோகத்தர் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றார். அந்த இடமாற்றம் என்பது ஈகோட்டின் அடிப்படையில் அது ஒரு முரணான விடயமாக பார்க்கப்படுகின்றது. எனவே அந்த குறிப்பிட்ட உமர் அலி என்கின்ற தாதி உத்தியோகத்தர் இந்த 30 வருடகால சேவையிலே மிக சிறந்த ஒரு சேவையாளராக அந்த பிரதேசத்திலே பார்க்கப்படுகின்ற ஒருவராக இருக்கின்றார். எனவே பொதுமக்களின் கோரிக்கைக்கு அமைவாக அந்த வைத்திய சாலையை மிக நீதியான ஒரு விசாரணையை மேற்கொண்டு இவருக்கான ஒரு தீர்வை பெற்றுக் கொடுக்குமாறு இங்கே எங்களுடைய அமைச்சர், சுகாதார அமைச்சர் அவர்களை இச்சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்வதோடு, கிளீன் ஸ்ரீலங்கா என்கின்ற அந்த விடயம் நேற்றோடு முடிவுற்றிருந்தாலும் தொடர்ச்சியாக இந்த அரசாங்கத்தினுடைய செயற்பாடுகளை மக்கள் கவனம் செலுத்தி இருக்கின்றார்கள். எனவே பொதுமக்கள் இன்று எமக்கு தொலைபேசி மூலமாக அழைத்த அழைப்பின் பேரிலே தான் இந்த விடயத்தை நாங்கள் முன்கொண்டு செல்கின்றோம். குறிப்பாக இந்த நாட்டிலே இருக்கின்ற வாகனங்களினுடைய அழகு சாதன பொருட்களை கழற்றிய இந்த நாட்டினுடைய பாதுகாப்பு தரப்பினர் இந்த வினாடியல் இந்த பொருட்களை இறக்குமதி செய்கின்ற போது இதற்கான தடைகளை ஏற்படுத்தி இருந்தால் இதனை இறக்குமதி செய்து வியாபாரம் செய்கின்ற வர்த்தகர்கள் பாதிப்புறாத வகையிலே இது அமைந்திருக்கும்.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබගේ කාලය අවසන්.
எனவே இவ்வாறான விடயங்களை எதிர்காலத்திலே கவனத்திலே கொண்டு பல விடயங்களை முன்னெடுக்குமாறு இந்த சபையை கேட்டு எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
අවසන් කරන්න.